பழனி நகராட்சியில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பில் பொதுநல மனு. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் தெருநாய்க்கள் அதிக அளவில் காணப்படுகிறது. மேலும் முதியவர்கள், குழந்தைகள் மற்றும் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்களை தெருநாய்க்கள் விரட்டுவது தொடர்கதையாகி வருகிறது. குறிப்பாக சில நாட்களுக்கு முன் பழனியில் நான்கு வயது குழந்தையை தெருநாய் கடித்ததால் மிகவும் பாதிக்கப்பட்ட அந்த குழந்தைக்கு அரசு மருத்துவமனையில் சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் சார்பில் பழனி நகராட்சியில் நகரமன்ற தலைவர் மற்றும் நகர் நல அலுவலர்களிடம் தெருநாய்க்களை கட்டுப்படுத்த ஆர் கே டி வெங்கட சுப்பிரமணி தலைமையில் மனு கொடுக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம் மாவட்டம் மற்றும் நகர பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக தெருநாய்க்களை கட்டுப்படுத்த உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என நகரமன்ற தலைவர் உமா மகேஸ்வரி தெரிவித்தார்.
வேலுமணி அப்படியே எடுங்க.
கொஞ்சம் இவ்வளோ
பேப்பர் சார் முன்னாடி வாங்க. அண்ணே முன்னாடி வாங்க. எல்லாத்தையும் கவர் பண்ணிடுங்க.
நீ அப்படியே கொஞ்சம் இவ்வளோ.
அப்படி எல்லாத்தையும் கவர் பண்ணிடுங்க.
ஓகேங்க.
மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் மாநில தலைவர் அறிவுறுத்தலின்படி பழனி நகராட்சி பதி பகுதியிலே நேற்றைய தினம் பள்ளிவாசல் பகுதியில் ஒரு சிறுவனை நாய் குடித்து நாய் கடித்து குதறியதால் அதனால் ஏற்பட்ட விளைவுகளின் அடிப்படையில் இன்று பழனி நகராட்சியிலே முனிசிபல் ஹெல்த் ஆஃபீஸர் அவர்களையும் நகர்மன்ற தலைவர் அவர்களையும் சந்தித்து மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகத்தின் சார்பாக துரித நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டோம். அதற்கு நகர்மன்ற தலைவரும் எம் முனிசிபல் சுகாதார ஆய்வாளரும் அதற்குரிய கூட்டத்தினை நேற்றைய தினம் நகர்மன்ற கூட்டத்தினை கூட்டியதாகவும், அந்த கூட்டத்திலே பழனி நகரில் இருக்கக்கூடிய அனைத்து நாய்களுக்கும் இன்ஜெக்ஷன் போடுவதற்குரிய ஒரு முடிவினை எடுத்திருப்பதாகவும் அதை செயல்படுத்துவதாகவும் கூறினார்கள். பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P செந்தில்குமாருடைய ஆலோசனையின் பேரில் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் துரிதப்படுத்தி செய்கின்றோம் என்ற தகவலை எங்களுக்கு சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே இந்த ஊசி போடக்கூடிய இந்த நிகழ்வானது மிக வேகமாகவும் அதாவது பொதுமக்களை எந்த நிலையிலும் பாதிக்காத வண்ணம் விரைவாக நடவடிக்கை எடுத்து பழனியில் வாசிக்கும் பொதுமக்களை காத்து காத்து கொடுக்க வேண்டும் என்று பழனி நகராட்சி அதிகாரிகளிடம் எங்களுடைய கருத்துக்களை வலியுறுத்தி கூறினோம். அவர்களும் அதற்கு ஏற்ப தங்களது கருத்துக்களை தெரிவித்தார்கள். எனவே இந்த நிலை மேலும் தொடராமல் மக்களை பாதுகாத்து தருமாறு எங்களது அமைப்பின் சார்பாகவும் பழனி நகர மக்களின் சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மாவட்ட கழக செயலாளர் வெங்கட சுப்பிரமணியம், மக்கள் உரிமைகள் பாதுகாப்பு கழகம், திண்டுக்கல்.